வணக்கம். செல்வகுமாரின் 2024 நீண்டகால வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 30 செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையில் சுருக்கம்: 2024 எல்லாம் அதிகம். அது என்ன எல்லாம் அதிகம்? வெப்பம் அதிகம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சராசரிக்கு மிகுதியான வெப்பம். இன்னொன்னு சொல்லியிருந்தோம், சராசரிக்கு மிகுதியான மழை. அதுவும் குறிப்பிட்ட இடத்தில் அதிக மழை, குறிப்பிட்ட இடங்களில் குறைவான மழை, குறிப்பிட்ட இடங்களில் ஒதுக்கினாலும் தென்மேற்கு பருவமழை தான் ஒதுக்கும், வடகிழக்கு பருவமழை ஒதுக்காது. ஆனால் தென்மேற்கு பருவமழையில் ஒட்டுமொத்தம் கோடை மழையை பார்த்தாலும் சரி, தென்மேற்கு பருவமழையை பார்த்தாலும் சரி, ஒட்டுமொத்தம் ஒரு பக்கம் கூடுதலாக ஒரு பக்கம் குறைவாக பெய்தாலும் கூட்டி பார்த்தால் சராசரிக்கு மிகுதியாக இருக்கும். அதுவும் அதிகம். அடுத்தது இன்னொன்னு சொல்லியிருந்தோம், இந்த ஆண்டு இடி மின்னல் தாக்குதல் மிகுந்த ஆண்டு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே புயல் குறித்த ஒரு அறிக்கையும் மழை குறித்த ஒரு அறிக்கையும் போட்டிருந்தாலும் இடி மின்னல் குறித்த ஒரு அறிக்கையை இப்போ கூடுதலாக விளக்கமாக இதில் சமர்ப்பிக்கிறேன். உலகத்தில் இருக்கக்கூடிய கார்பன் வாயுக்கள், அதுவும் குறிப்பாக இணைந்து நிலத்தால் இணைந்திருக்கக்கூடிய இரு கண்டங்கள், ஆஸ்திரேலியா ஒரு தனியாக இருக்குது, தென் அமெரிக்கா ஒரு தனியாக இருக்குது, வட அமெரிக்கா ஒரு தனியாக இருக்குது. ஆனால் ஆசியாவும் ஐரோப்பாவும் ஒரு இணைந்த ஒரு கண்டமாக இருந்து கொண்டு நிலப்பரப்பிலே ஐரோப்பிய கார்பனும் ஆசிய பகுதிகளின் கார்பனும் இமயமலையின் அடிவாரத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கிழக்கு தொடர்ச்சி குன்றுகள் பகுதிகளிலையும் பெரும்பாலும் இந்தியாவிலே கொண்டு வந்து அதிகம் குவிக்கிறது. இதை விட கூடுதலாக சீனாவின் பசிபிக் கடலோரம் வந்து குவிக்கிறது. கார்பன் வாவி, அதாவது ஐரோப்பிய நாடுகளிலே வெளியிடப்படும் கார்பன் தூசு மாசுக்கள் எல்லாமே ஆசியாவிலே வந்து குவிகிறது, இந்தியாவிலும் சீனாவிலும் வந்து குவிகிறது. அதேபோல் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், மியான்மர் மற்றும் பல்வேறு தென்கிழக்காசிய நாடுகளிலே வந்து குவிகிறது, தெற்காசிய நாடுகளிலே வந்து குவிகிறது. இதனால என்னாகும்? மின் தூண்டல் ஏற்படும். அதாவது இடி மின்னல் தாக்குதல் கோடை மழையில் அதிகமாக இருக்கும். இன்னும் கோடை மழை சரியாக தொடங்கலை, தொடங்க போகுது. 2ஆம் தேதி பிள்ளையார் சுழி போட போகுது கர்நாடக எல்லையோரத்தில். இது ஒரு 7ஆம் தேதி வரைக்கும் மெல்ல முன்னேறினாலும் 7ஆம் தேதியிலிருந்து பரவலாக போகுது. நாடெங்கும் வங்கக்கடலோரம் எங்கெல்லாம் அனல் காற்று வீசியதோ அங்கெல்லாம் அழுத்தமான ஒரு இடிமின்னல் மழைப்பொழிப்பை கொடுக்க போகிறது.
இமயமலை ஒட்டிய பகுதிகளில், குறிப்பாக பீகார் ஒட்டிய பகுதி, பீகார் மற்றும் ஜார்க்கண்டு, வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதியிலெல்லாம் அதிக கார்பன் குவிந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மே மாதத்தில் பெய்யக்கூடிய, ஜூன் மாதத்தில் பெய்யக்கூடிய பருவமழைக்கு முந்தைய மழையில் கேரளாவில் தான் ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி தொடங்கும். ஆனால் பாகிஸ்தான் உள்ளாரம் ஜூன் 15 ஜூலை 15 10 ஆயிடும். ஆக 40 நாள் முன்னேற்றத்தில் இருக்கும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் முன்னேற்றத்திற்கு முன்பு கூடிய பெய்யக்கூடிய மழை, தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன் பெய்யக்கூடிய கோடை மழையில் கடுமையான இடிமின்னல் இருக்கும். நல்லா பார்த்துங்க. அதிகபட்சம் பீகாரில் அதிக இடிமின்னல் இருக்கும். அது செய்தியாக நீங்கள் அறியும் பொழுது அந்த உண்மை நிலவரம் உங்களுக்கு தெரியும். இடிமின்னல் தாக்குதல் பீகாரில் அதிகம், இமயமலை ஒட்டிய மாநிலங்கள் அதிகம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களும் இடிமின்னல் அதிகம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இந்த ஆண்டு இடிமின்னல் அதிகம். அடுத்து பார்த்திங்கன்னா காற்று அதிகம். சார், காற்றுனா அச்சப்படுற மாதிரி என்ன காற்று இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் இப்போ உடனடியாக அச்சப்படுறதுக்கான எந்த வித இல்லை. அதுவும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களெல்லாம் எந்த வித காற்றும் இப்பொழுதைக்கு இல்லை. அதாவது கோடையில் வெப்பம் மிகுந்திருந்துச்சு இவ்வளவு நாள் வரைக்கும். வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து அதிக அழுத்தத்துக்குட்பட்டு ஐஸ் கட்டியாக மாறியும் சில இடங்களில் இருக்குது. இந்த ஐஸ் கட்டியை குளிர்விக்கிறதுக்கு மழையாக மாற்றுவதற்கு சாதக அமைப்பு இல்லை. அது வரக்கூடிய நாட்கள் அமையப்போகிறது. அப்போ ஆலங்கட்டி மழைப்பொழிவு, ஐஸ் கட்டி மழைப்பொழிவு இருக்கும் உள் மாவட்டங்களில், வட உள் மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில். அதனைத் தொடர்ந்து அந்த மழையாக இறங்கியது காற்றாக வெற்றிடத்தில் நிற்பதற்கு ஓடும். கோடை மழையில் ஒரு ஊரில் மழை பெய்யும், பிறகு அந்த மழை இன்னொரு ஊருக்கு போகும்போது முதல்ல காற்று வரும், அப்புறம் தான் மழை வரும். ஆக இப்படி எந்த திசையிலிருந்தும் ஒரு குறைந்த அழுத்த பகுதியை நோக்கி மழையாக இறங்கிய இடத்திலிருந்து, மழை தொடங்கியதிலிருந்து மழை அடுத்த இடத்தை நோக்கி நகரக்கூடிய இடத்தை நோக்கி, வெற்றிடத்தை நோக்கி வேகமாக ஓடும் காற்று இருக்கும் அதிகம். அடுத்தபடியாக புயல்கள் ஆண்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது மே மாதம் ரீமா, ஜூன் மாதம் ஜூலை மாதங்கள்லாம் அரபிக்கடல் நிகழ்வுகள், ஆகஸ்ட் செப்டம்பரில் வங்கக்கடல் நிகழ்வுகள், அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வங்கக்கடலுக்கு தென்னிந்தியாவிற்கான நிகழ்வுகள் என்று நிகழ்வுகள் வலுவாக இருந்து கரை கடக்கும் இடத்துல வலுவான காற்றை கொடுக்கும். ஆக காற்று மிகுதியாக இருக்கும், சடன் பிக்கப் இருக்கும். இந்த ஆண்டு மாதத்திற்கு ஒரு புயல் குறைந்தபட்சம் இருக்கும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஆந்திராவிற்கு வடக்கேயும் கேரளா கர்நாடகா கடற்கரையோரம் உருவாகி கர்நாடகாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் பகுதியை நோக்கி நகரும். ஆனால் வடகிழக்கு பருவமழை காலத்தில் உருவாகக்கூடிய நிகழ்வு அது தமிழ்நாடு ஆந்திர பிரதேசத்திற்கு வரும். கரை கடந்து அரபிக்கடலுக்கும் போன காலமும் உண்டு. ஆக மழைப்பொழிவு எங்கே அதாவது நிகழ்வு எங்கே கரை கடக்கிறதோ, எங்கே தொடுகிறதோ அங்கே அதிக மழைப்பொழிவையும். உதாரணத்திற்கு ஒரு நிகழ்வு சென்னைக்கு வடக்கே ஆந்திர எல்லை வரோம்னாக்கா, உதாரணத்திற்கு அந்த கரை கடக்கும் இடத்தை விட வடக்கு பகுதியில் அதிக மழை தரும், கரை கடக்கும் இடத்துல காற்று அதிகம் தரும். இப்படித்தான் காற்றும் அதிகம், மழையும் அதிகம், இடிமின்னல் அதிகம், வெயிலும் அதிகம், எல்லாமே அதிகம் 2024. அப்புறம் என்ன இருக்குது? குளிரும் அதிகம்தான் இருக்கும். குளிர் எப்போ? ஜனவரியில். ஆக பருவமழை, அதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சரியான காலத்தில் தொடங்கி சரியான காலத்தில் நிறைவடைஞ்சிடும். இந்த ஆண்டு 2025 ஜனவரி குளிர் அதிகம், பனிப்பொழிவு அதிகம், அதுவும் அதிகமாகத்தான் இருக்குது. உடனடியாக முன்கூட்டியே வர வாய்ப்பில்லை. இருந்தாலும் வந்தாலும் அது குறிப்பிட்ட இடங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் பருவமழை சிறப்பாக இருக்கக்கூடிய வலுவான நிகழ்வு வரக்கூடிய 2024 இருக்கிற காரணத்தினால எதாக இருந்தாலும் அதை பின்னுக்கு தள்ளி முன்னுக்கு வந்து மழையையும் கொடுக்கும், இடைவெளி கொடுக்கும், நல்ல வெயிலும் அதிகமாக இருக்கும். அதே போல் எல்லாமே அதிகம் என்பதுதான் புரிந்து கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை மாறுதல் அறிய வேண்டும். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து லாபமடைய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.